உறவுகள் எல்லோருக்குமே மகிழ்ச்சியான மாலை நேர வணக்கங்களோடு இந்த காணொலியை ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இந்த அரசியல் களம் தற்போது சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ramanathan archuna அவர்கள் இன்றைக்கு ஒரு பகிரங்க அழைப்பொன்றை விடுத்திருக்கின்றார். யாருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் அதே நேரம் ஸ்ரீதரன் அவர்களுக்குமே வந்து ஒரு பகிரங்க அழைப்பொன்றை விடுத்திருக்கின்றார். அதாவது archuna ramanathan அவர்கள் வந்து தான் தன்னுடைய கொள்கைகள்ல இருந்து இறங்கி மக்களுக்காக சில முடிவுகளை எடுத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது ஏற்கனவே முதலிலே வந்து ramanathan archuna அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், தன்னுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட இடங்களில் தான் கண் கேட்காத இடங்கள்ல வந்து தனக்கு மாற்றீடாக தன்னுடைய வாக்குகளை யாருக்காவது போட விரும்பினால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கே வந்து போட சொல்லி அவர் வந்து நிறைய இடங்களை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். ஏனென்றால் தமிழ் தேசியம் சார்ந்து இயங்குகிறவர்கள அவர் மீது அவர்கள் சிறந்த சிறந்த தலைமைத்துவம் உடையவர் சொல்லி archuna ramanathan அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில இன்றைக்கு வந்து ஒரு பகிரங்க அழைப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றார். இந்த Thaiyiddy விகாரை தொடர்பாகவும் அதனுடைய நிலைப்பாடு தொடர்பாகவே வந்து அவர் கதைத்திருக்கின்றார். அதாவது இந்த என்பிபி அரசு சொல்ற மாதிரி நான் பதினேழு சபைகளையும் பிடித்துக் கொள்வேன் என்று சொல்லி தமிழுக்கு அர்த்தம் தெரியாத மாதிரி கதைக்க மாட்டேன், ஆனால் தான் போட்டியிடுகின்ற சபைகளில் எல்லாமே வெற்றி பெறுவேன் என்று சொல்லியும் அதற்கு மக்கள் தனக்கு ஆதரவு தருகிறார்கள் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னொரு விடயம் ஒன்றையும் கேள்வி கேட்டிருக்கின்றார். இந்த தமிழ் தேசியம் என்று சொல்வது எது, இந்த தமிழ் பரப்புல இயங்குபவர் யார் என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். அதாவது சகோதரர் ரஜீபனா இளங்குமரன் அவர்களா அல்லது கடற்தொழிலாளர் அமைச்சரா அல்லது பவானந்த ஸ்ரீ அவர்களா என்று சொல்லி கேட்டால் நிச்சயமாக இல்லை. அவர்கள் வந்து இந்த இனவாதத்தின் இனவாத அரசியல் அமைப்பான என்பிபியினுடைய பிரதிநிதிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த பசுத்தோல் போர்த்திய புலிகள் என்ற மாதிரியுமே அவர் சொல்லி இருக்கின்றார். அவர்களை அவர்கள் வந்து தமிழ் தேசியவாதிகள் அல்ல, அவர்கள் தமிழ் தேசியம் சார்ந்து இயங்குபவர்களும் அல்ல என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக இந்த கூட்டணி தொடர்பாகவுமே கதைத்திருக்கின்றார். இந்த கூட்டணி தொடர்பாக தனக்கு எந்தவித அழைப்பும் வரவில்லை என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். என்னன்னு சொன்னா இந்த தே அதாவது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து ஒரு கூட்டணி ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலேயுமே archuna ramanathan அவர்கள் வந்து இருந்திருக்க மாட்டார்கள். தனக்கு அது தொடர்பான ஒரு அழைப்பு வரவில்லை என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனாலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், அந்த கூட்டணி பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய கொள்கைக்கு தான் வந்து எல்லோரும் வந்தார்களே தவிர தான் என்னுடைய கொள்கையை விட்டு போகவில்லை என்று சொல்லி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக இந்த Thaiyiddy நிலைப்பாடு தொடர்பாக Archuna, அதாவது archuna ramanathan அவர்கள் வந்து தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடன் வந்து கூட்டணி வைத்துக் கொள்ளவும் தயார் என்று அழைப்பு விடுத்திருந்த போதும் கஜேந்திர பொன்னம்பலம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, archuna ramanathan அவர்களுடைய நிலைப்பாடு வந்து மாற வேண்டும், அவர் தன்னுடைய நிலைப்பாட்டிற்கு வர வேண்டும் என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கு பதிலளிக்கிற விதமாகத்தான் இன்றைக்கு archuna ramanathan அவர்கள் வந்து ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்றால் இந்த இந்த உடைப்பது, அதாவது இந்த சட்டவிரோத கட்டிடம் தான். இந்த தையிட்டில் இருக்கக்கூடிய திஸ்ஸ விகாரை பார்த்தீங்கன்னு சொன்னா அது ஒரு சட்டவிரோதமான கட்டிடம் தான். அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அதை நீதிமன்றம் உடைக்க வேண்டும் என கட்டளையிடும் போது அதற்கு நான் எதிரானவன் அல்ல என்று சொல்லியும் சொல்லி இருக்கின்றார். நான் இதை அரசியல் ரீதியாக அல்லாமல் சட்டம் சார்ந்து கொண்டு போவோம் என்று சொல்லி கேட்டிருந்தேன். நான் வழக்குகளை எடுப்போம் என்று சொல்லி வந்து நான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவரிடம் கேட்டிருந்தேன். ஆனால் அவர் அதை மறுத்திருந்தார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த வழக்குகள் சார்ந்து போய்விட்டோம் என்று சொல்லி சொன்னால் அது நீதிமன்றம் வழக்கில் இருக்குது என்று சொல்லி அரசாங்கம் தங்களை ஏமாற்றிவிடும், அதை வந்து பின்தள்ளி கொண்டே போகும் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். சரி, நான் அதையும் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆனால் சட்டம் சார்ந்து போனால் அதை அரசியல் சார்ந்து கதைக்க முடியாது அல்லது போராட்டங்களில் ஈடுபட முடியாது என்று சொல்லி இல்லை என்று சொல்லியுமே குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக அவர் அவர் ஒரு முக்கியமான விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது archuna ramanathan அவர்களுக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் வந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை இந்த தையிட்டி விகாரை தொடர்பான ஒரு நிலைப்பாடுதான். இந்த தையிட்டி விகாரையை உடைப்பது அல்லது அகற்றுவது தொடர்பில் தான் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை என்று சொல்லி archuna ramanathan அவர்கள் சொல்லி இருக்கின்றார். ஏன்னு சொல்லி கேட்டீங்கள் என்றால், இதை உடைக்கைக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா இன நல் அதாவது இன மத நல்லிணக்கம் வந்து மக்களுக்கு இடையில வந்து சிதைவடையும் என்று சொல்லியும் இதால மத மதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும் என்பதால வந்து இதுல மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொன்னதால வந்து தான் அதை விரும்பவில்லை என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதை விட பாத்தீங்கன்னு சொன்னா அதை விட இந்த சாதாரணமாக நீங்க ஒரு போராட்டம் ஒன்றை செய்ய பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து இந்த அரசு வந்து கைது செய்ய முடியாது. ஆனால் அந்த போராட்டத்துல ஈடுபடுகின்ற ஒரு சாதாரண மக்களை இந்த மக்கள் மீது இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்று வந்து இலகுவாக பாய்ந்து பாய்ந்து கொள்ள முடியும். ஆகவேதான் இந்த நான் தங்க எங்களுடைய அரசியல் நோக்கங்களுக்காக மக்களை வந்து பாதிப்படைய செய்வதில் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கின்ற இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனையில கூட ஒரு பொதுமக்களுக்கு கூட பாதிப்பு ஏற்படாத வகையில தான் வந்து நாம் போராட்டங்களை செய்ததாகவுமே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆக தான் இந்த தையிட்டினுடைய விகாரை சம்பந்தப்பட்ட போராட்டங்களுக்கு வருவதற்கு தயார்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தனக்கு அந்த உடைப்பதில தான் வந்து உடன்பாடு இல்லையே தவிர தான் போராட்டங்களுக்கு வருவதற்கு தயார் என்று சொல்லியும் அதை வந்து இருநூறு முன்னூறு பேரோட வந்து அந்த போராட்டங்களை செய்யாமல் தான் தன்னுடைய சார்பில் வந்து இரு இரண்டாயிரம் மூவாயிரம் மக்களை வந்து தான் அங்க வந்து திரட்டித்தாரன், பொதுமக்களுக்கான ஒரு அகிம்சை வழியான போராட்டங்களாக அதை செய்வோம் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
முக்கியமாக பகிரங்கமாக கேட்டிருக்கின்றார். தான் வந்து போராட்டத்துக்கு வருவது வருவதாகவுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இந்த புத்த பிக்குகளை அழைப்போம், தாங்களுமே கதைப்போம், நாங்கள் கதைக்கிறது அவர்களுக்கு சிங்களத்திலையும் அவர்கள் கதைக்கிறது வந்து எங்களுக்கு தமிழ்லையுமே வந்து மொழிபெயர்ப்பு செய்து பிரச்சனைகளை கதைப்போம். அதாவது இருபத்தி ஒரு ஏக்கர் காணிகளை தருவதாக சொல்லி தற்போது எட்டு ஏக்கர் தான் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே கதைப்போம். அது தொடர்பில் கதைச்சு இந்த அரசுக்கும் சர்வதேசத்திற்குமே வந்து அழுத்தத்தை கொடுப்போம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக இது தொடர்பில் கதைச்சு போராட்டங்களை அகிம்சை வழியா செய்யறதுக்கு நான் தயார் என்று சொல்லியுமே இது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றது ஸ்ரீதரன் அவர்களுக்குமே வந்து archuna ramanathan அவர்கள் வந்து பகிரங்க அழைப்பொன்றை விடுத்திருக்கிறார். நீங்க பொது ஒரு பதிலை வந்து பொதுமக்கள் ஊடாக அல்லது பொது ஊடகம் ஊடாக அறிவீங்கள் என்ற மாதிரியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக பார்ப்போம். இது தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஸ்ரீ மற்றும் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து என்ன பதிலை வந்து வழங்க போகின்றார்கள், அவர்கள் வந்து இந்த தையிட்டி விகாரை தொடர்பில் வந்து இணைவார்களா அல்லது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வந்து இணைந்து அவர்கள் வந்து செயல்படுவார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க போ பார்க்க வேண்டும். இப்படியாக செய்திகள் வந்து கிடைக்கப்படும் போது அவற்றை தொகுத்து வழங்குவதற்காக நான் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு செய்தி தொகுப்போடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.